வணக்கம், இது மறுபக்கம். மகாராஷ்டிரால முதல் வகுப்புல இருந்து ஐந்தாவது வகுப்பு வரைக்கும் மூன்றாவது மொழியாக ஹிந்தியை கற்பிப்போம் அப்படின்னு கொடுத்த அரசாணை திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில ஆட்சி நடக்குது. சிவசேனை கூட இருக்குது, கூட்டணியில இருக்குது. அஜித் பவார் கூட்டணியில் இருக்கிறார். அந்த இரண்டு கட்சிகளும் இந்த ஆணை அரசாணைக்கு எதிர்ப்பு தெரிவித்தது. கூட்டணியில இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிச்சது. எதிர்கட்சியில இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேயுடைய சிவசேனை எதிர்ப்பு தெரிவித்தது. உத்தவ் தாக்கரேயுடைய கசின், அவர் இவ்வளவு நாள் ஒன்றுவிட்ட சகோதரர், அவர் வந்து இவ்வளவு நாள் இவங்களோட முரண்பட்டு தனியாக இருந்தாரு. உத்தவ் தாக்கரேய கட்சிக்குள்ள கொண்டு வருவது பிடிக்காமல் அவர் தனியாக மகாராஷ்டிரா நவ நிர்மாண் சேனை அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கி அதை அவர் நடத்திட்டு இருந்தாரு. உத்தவ் தாக்கரேயும் அந்த ராஜ் தாக்கரேயும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜூலை ஐந்தாம் தேதி இந்த அறிவிப்பு அரசாணைக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த இருப்பதாக அறிவிச்சாங்க. இப்போ அரசாணை திரும்ப பெறப்பட்டு விட்டது. இது வந்து செய்தி. இந்த செய்தியினுடைய இன்னொரு பக்கம் என்ன? இந்த கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால இவங்க வாபஸ் வாங்கிட்டாங்களா, அல்லது கசின்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து போராட்டம் நடத்துறேன்னு சொன்னதுனால இவங்க வாபஸ் வாங்கிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அது அது மட்டும்தான் கேள்வியா? மகாராஷ்டிரால உண்டானது மட்டும்தான் கேள்வியா? இங்க இந்த மும்மொழி கொள்கையை பற்றி பேச்சு வரும்போது மும்மொழி கொள்கையை செயல்படுத்தாவிட்டால் உங்களுக்கு எஸ்எஸ்சிஏ ஃபண்ட்ஸை தர மாட்டேன் அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் Tamilnadu அரசை மிரட்டிய போது, அச்சுறுத்திய போது, Tamilnadu ல தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக, மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக எத்தனையோ தொலைக்காட்சிகள்ல எத்தனையோ விமர்சகர்கள் வந்து பேசினாங்க. அவங்க எல்லாரும் என்இபி வந்து இந்திய மொழிகளில் இரண்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்கே தவிர எங்கேயுமே ஹிந்தி இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா பீகார்ல செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த தேசிய கல்விக் கொள்கையில அவங்க என்ன மொழி மூன்றாவதாக கற்றுத்தரும்னா அந்த பள்ளிக்கூடத்துல இருபது மாணவர்கள் சேர்ந்து எந்த மொழியை கேட்கிறார்களோ அந்த மொழி அப்படின்னு சொல்றாங்க. அதுல மைனாரிட்டியாக இருந்தா, அதாவது அந்த இருபது இருபது எட்டாமல் யாராவது நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு மொழியை நாங்க மூன்றாவது மொழியாக படிக்க போகிறோம், படிக்க விரும்புகிறோம்னு சொன்னா அதை நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்றது யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை தான் சுத்தி சுட்டி காட்டினாங்க மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறவர்கள். இந்த யதார்த்தத்தை தான் சுட்டி காட்டினாங்க தேசிய கல்விக் கொள்கையில இந்திய மொழிகள் என்று மூன்றாவது மொழி சொல்வது நடைமுறையில் சாத்தியமாகாது அப்படின்னு இதைத்தான் சொன்னாங்க. ஆனா அப்படி சொல்பவர்கள் எல்லாரையும் பொய்யர்களை போலவும் இவங்க சொல்வது எல்லாம் தான் உண்மை போலவும் பேசி பேசினாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்து பேசுகிறவர்கள், மும்மொழி கொள்கையை ஆதரித்து பேசுகிறவர்கள், இவங்க எல்லாரும் இப்படி பேசினாங்க. ஆனா இப்போது நடந்திருப்பது என்ன? பாரதிய ஜனதா கட்சி தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஒரு கூட்டணி அரசு, அந்த அரசு இந்த மும்மொழி கொள்கையை, அதற்கான அரசாணையை திரும்ப பெற்றிருக்கிறது. ஒரு குழுவை போட்டு அந்த குழுவினுடைய பரிந்துரையை அவங்க ஆய்வு செய்யட்டும், அந்த குழுவினுடைய பரிந்துரையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்னு முதலமைச்சர் Fadnavis சொல்றார். இதே மாதிரி Tamilnadu ல குழு போட்டா என்ன சொல்றீங்க? இந்த இந்த அறிஞர்கள் எல்லாரும், அந்த விமர்சகர்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க? பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்து பேசுகிறவர்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க? எதற்கெடுத்தாலும் குழு போடுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே விஷயத்த பாரதிய ஜனதா கட்சி கடைபிடித்தது என்றால் என்ன சொல்லுவாங்க? Tamilnadu ஐ பின்பற்றுகிறோம்னு சொல்லுவாங்களா? குழு போடுவது ஜனநாயக ரீதியான ஒரு நடைமுறைன்னு சொல்லுவாங்களா? இல்ல இப்போதைக்கு இந்த போராட்டத்தினுடைய வீரியத்தை குறைப்பதற்காக ஒரு குழுவை போட்டு ஆற போட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்களா? என்ன சொல்லுவாங்க? அப்போ டைனமிக்ஸ் வந்து எப்படி மாறிட்டு இருக்குது? மொழி கொள்கை, பாரதிய ஜனதா கட்சி முன்வைக்கக்கூடிய மொழி கொள்கை எப்போதுமே அதை இந்தியை ஒரு தேசிய அடையாளமாக முன்வைக்குது. தேசிய அடையாளமாக முன்வைக்க பாரதிய ஜனதா கட்சி முன்வைக்கின்ற இந்தி என்கிற இந்திய மொழியை மராத்தியில இருக்கிறவங்க, மகாராஷ்டிரால இருக்கிறவங்க ஏன் எதிர்க்கிறாங்க? இது நாள் வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டி உறவாடி கொண்டிருந்த சிவசேனை ஏன் எதிர்க்குது? நீங்க அடிக்கடி கூட்டணிக்கு வருவீங்களா வருவீங்களான்னு போய் நெகோசியேட் பண்ற, பேரம் பேசுகின்ற ராஜ் தாக்கரே ஏன் எதிர்க்கிறாரு? அவங்க எல்லாரும் ஹிந்தியை தேசிய மொழியாக இருக்கக்கூடாதுன்னு எதிர்க்கிறாங்களா? தேசிய மொழி இல்ல அது, அது இந்திய மொழிகளில் ஒன்று, அவ்வளவுதான். அது India வின் தேசிய மொழி இல்ல. அப்படியே பார்த்தாலும் Tamilnadu ஆக இருந்தாலும் சரி, வங்காளமா இருந்தாலும் சரி, பஞ்சாபாக இருந்தாலும் சரி, மகாராஷ்டிராவாக இருந்தாலும் சரி, அவங்க யாரும் இந்தி என்ற மொழியை எதிர்க்கவில்லை. அவங்க எல்லாரும் ஒன்றிய அரசு இந்தியை திணிப்பதல், மாநிலத்தின் மீது திணிப்பதைத்தான் எதிர்க்கிறது. இத இத Tamilnadu ல திமுக மட்டும், திமுகவோட கூட்டணி கட்சிகள் மட்டும் இந்த குரல்ல பேசுனா அதை வந்து பிரிவினை என்று சொல்கின்ற பாரதிய ஜனதா கட்சி இப்போது மகாராஷ்டிரால எடுத்திருக்கக்கூடிய நிலையை எப்படி மக்களிடம் விளக்கும், அல்லது தொண்டர்களிடம் விளக்கும், அல்லது குறைந்தபட்சம் தொண்டை வரல வரல மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக, தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக Tamilnadu ட்டு தொலைக்காட்சிகள்ல பேசினாங்கல்ல நம்ம நண்பர்கள், அந்த நண்பர்களுக்கு என்ன பதில் சொல்லும் பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிற கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது.